அடியார்களே, நாடக ஆசிரியர் நாடகம் சிறப்பாக அமைய வேண்டுமென்றால் பத்து பேரை பத்து வேடத்தில் நடிக்க வைப்பார். அதாவது ஒருவர் ராஜா வேடத்திலும், மற்றொருவரை மந்திரி வேடத்திலும், இன்னொருவரை சேவகன் வேடத்திலும் நடிக்க வைப்பார். அவரவர்களும் அவரவர் வேடத்திற்கேற்ப ராஜாவாகவும் மந்திரியாகவும் சேவகனாகவும் மிக மிக சிறப்பாக நடிப்பார்கள். அந்த நாடகம் சிறப்பாக அமையும். சேவகனாக நாடகம் நடிக்கின்ற அந்த நடிகர் நமக்கு ராஜா வேடம் கிடைக்கவில்லையே என்று வேதனை அடைய மாட்டார். அவர் நினைப்பது என்னவென்றால், நமது நாடக ஆசிரியர் நமக்கு இந்த வேடம்தான் பொருத்தம் என்று நமக்கு கொடுத்துள்ளார், அதை நாம் சிறப்பாக நடிக்க வேண்டும் என்று நினைத்து நடிப்பார். அதே போன்றுதான் உலகத்தில் நம்மை படைத்த இறைவன் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு தொழிலாகவும் ஒவ்வொரு குடும்பத்தில் ஒவ்வொருவராக பிறக்க வைக்கின்றார். உலகம் இயங்க வேண்டுமென்றால் அனைத்து தொழிலும் நடக்க வேண்டும். விவசாயம் செய்ய வேண்டும், கார் ஓட்டுநர் இருக்க வேண்டும், பள்ளிகள் இருக்க வேண்டும், ஆசிரியர்கள் இருக்க வேண்டும். இப்படியாக பலதரப்பட்ட தொழில்கள் நடந்தால்தான் உலகம் இயங்கும். ஆகவே இறைவன் நமக்கு இந்த வேடம் கொடுத்துள்ளார் என்று நினைத்து நமது வாழ்க்கையில் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் நமக்கு கொடுத்த அந்த மனித பிறவியில் நாம் முடிந்த அளவு தான தர்ம சிந்தனையுடன் நேர்மையுடன் வாழ்ந்தாலே நாம் நலமாக வாழலாம். அதை விட்டுவிட்டு நான் பணக்காரனாக பிறக்கவில்லையே, ஏழையாக பிறந்துவிட்டேனே என்று ஏங்குவது, சற்று வேதனை அடைவது சரியானதல்ல. நம்மை படைத்த இறைவன் ஏதோ ஒரு நல்ல நோக்கத்திற்காக உலகத்தில் படைத்துள்ளார். அந்த வேடத்தில் நாம் ஏற்று மனிதனாக நாம் சிறப்பாக வாழ்வோம் என்று ஒவ்வொருவரும் வாழ வேண்டும். ஆக பணக்காரனாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட வேண்டாம் என்று சொல்லவில்லை. அதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அந்த வாய்ப்பு கிடைத்தாலும் நாம் பணக்காரனாக ஆகலாம். நம்மால் முயற்சி செய்வது மட்டுமே முடியுமே தவிர மற்றது எதுவும் செய்ய முடியாது. இறைவன் ஏதோ ஒரு காரணத்தினால் ஒவ்வொருவருக்கும் ஒரு வேடம் கொடுத்து மனித மனித பிறவியாக நமக்கு உலகத்தில் அனுப்பியுள்ளார். அதை நாம் புரிந்து கொண்டு நமக்கு கொடுத்துள்ள இந்த மனித பிறவியில் முடிந்த அளவு தான தர்ம சிந்தனையுடன் நாமும் நலமாக வாழ்வோம். அனைவரும் நலமாக வாழ உதவியாக இருப்போம். இப்படியாக நாம் வாழ்ந்தால் நமது மனித பிறவி மிக மிக இனிமையாக இருக்கும். அதை விட்டுவிட்டு இறைவனை எப்பொழுதும் நிந்திக்க வேண்டாம். இறைவனை நாம் தர்ம சிந்தனையுடன் வணங்கி நாமும் நலமாக வாழ்வோம். அனைவரும் நலமாக வாழ இறைவனை பிரார்த்தனை செய்வோம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம்.